வாழ்த்துக்கள் இளவரசி. வாழ்க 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 வாழ்க. ஏண்டி வாங்கடி வாங்கடி. வணக்கம் பெரியவரே.
ஏய், பார்த்தா பெரியவரை பெரியவன் பார்த்தா ஆபரேட் பண்ண பையன் பேசிட்டு.
வேற என்ன சொல்றது? வணக்கம் அண்ணா.
ஐயோ அண்ணா அண்ணா அப்படி ஜில்லுன்னு.
சரி, அண்ணாவும் தேவையில்லையா? வணக்கம் பெரிய அப்பா.
பெரிய ஆப்பா வச்சு போடி.
அதுவும் தேவையில்லையா?
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். ஆனால் பிறருக்காக கொடுக்க வேண்டும் என்று மனம் வர வேண்டும். அப்படி பிறருக்காக கொடுக்க வேண்டும் என்று மனம் படைத்த Monisha hotel, Monisha hotel Pillandi, Monisha hotel Pillandi அவர்கள் இதோ எங்கள் ஸ்ரீ பொன்னி நாடகமன்றத்தை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அன்னார் அவர்கள் இந்த இறைவனின் அருளை பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஏங்க வாங்க வாங்க வாங்க. ஏங்க பெரியப்பான்னு சொன்னாலும் பிடிக்கல.
என்ன?
சரி வணக்கம் தாத்தா.
அதையும் பார்த்தா தாத்தா வேலையை பார்த்தா தாண்டி தெரியும்.
ஐயோ தாத்தா தேவையில்லையா? வணக்கம் மாமா.
ஐயோ
ஏங்க சரி, எதற்காக எங்களை அழைச்சிங்க?
நல்ல சாப்பாடா துணுக்குடி உள்ள போய் தூணு இடம் சௌகரியமா இருக்குது.
நல்ல சாப்பாடுதான். அப்படியே போயிட்டு வாங்க.
ஏய் ஏய் வா வாங்க.
ஏன்
வந்தோமா காட்டணுமா காட்டு போகணுமா?
எதை காட்டணும்?
எதுக்கு எஜமாரு அவர் பார்க்கத்தான் உட்காந்துக்கிறார். அவர் சந்தோஷமா பாக்குற மாதிரி காட்டிட்டு போகணும்.
அப்படியா? என்னத்தை காட்டணும்?
ஆட்டத்தை ஆடி காட்டு, பாட்டை பாடி காட்டு, நடிப்பை நடித்து காட்டு, நீ காட்டு எல்லாம் குறைய ரேட்டு அப்படிலாம் வைப்பாரு ரேட்டு.
ஆடி காட்டணும், பாடி காட்டணும். யாரு அதுக்கெல்லாம் நீ லாகி போட்டு வர மாட்டே, போ உள்ள. ஏங்க காட்டணுமா? ஊஞ்சலாடிது பாண்டிலா.
நீங்க புள்ளாக மாத்தி நடைபோடும் தங்க நிலா. அழகான நீங்க புள்ளாக மாத்தி நடைபோடும் தங்க நிலா. மணமாலை சூடும் மறுநாளுக்கு இங்கே கடைகோடி வெள்ளிலா.
ஓ
ஒரு பாதி பசியாறு போட்டு ஆடும் விளையாட்டு இங்கே வர வேண்டும். போட்டு ஆடும் விளையாட்டு இங்கே வர வேண்டும். இரவான பின்னும் நீயாக இன்று தொட வேண்டும் நன்கு.
ஆ ஓ
ஒரு பாதி பசியாறி மறுபாதியார். ஏண்டி இருந்தாலும் உன் மேல எனக்கு ரொம்ப கோவண்டி கோவண்டி கோவண்டி.
என்னடி என்னடி பாவம், என்னடி பண்ண ஏன் மேல கோச்சிங்க நீ என்னமோ?
ஏண்டி ஏண்டி அருகட்ட பண்ணு, ஒரு அரசாங்கத்துக்கு வரணும்னா இப்படி அழகா லட்சணமா ஒரு ஆடை அணிஞ்சிட்டு வரணும்.
என்ன
என்ன இது ஆடை இது?
இது நைட்டு டிராவல்ஸ்.
என்ன ஏண்டி நைட்டு டிராவல்ஸ் சொல்றிய, இது எங்க தொடங்கி எங்கடி முடியும் இது?
ஆமாண்டி. வந்த வருஷம் ஆரம்பிச்சா திண்டி வர வரைக்கும் போவோம்.
ஐயோ,
எங்கெங்க புளியாமரம் இருக்குதோ அங்கங்க நின்று நின்று போவோம். இது டவுன் பஸ் யாருமே ஏறலாம், யாருமே இறங்கிக்கலாம்.
யார் வேணாலும் ஏறிக்கலாம், யார் வேணாலும் இறங்கிக்கலாம் சொல்ற. ஏண்டி அதெல்லாம் போகட்டும்.
ஆ
அரசாங்கத்துக்கு நம்ம பணிக்கு வேலைக்கு வரும்பொழுது நல்லா நகனத்தோட லட்சணமா தானே வந்தோம்.
ஆமா,
என்னடி இப்படி அலங்கோலமா ஒண்ணு முண்டமா இருக்க?
கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆகி போச்சுடி. இது வரைக்கும். ஆனா பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு பெண்ணா பிறகுறதே பாவம்னு. யார் தெரியுமா? பெண்ணா பிறந்தாலும் ஒரு தாய் தந்தை யாரை விரும்பி அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணி பாரு, நிம்மதியா வாழலாம்.
அது உண்மைதாண்டி.
நான் ஒருத்தர் நவூர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு
ஏண்டி என்ன சொன்ன?
நான் ஒருத்தனை சைட்ல அடிச்சான், அவன் என்ன ரைட்ல அடிச்சான்.
ஏன் அடிக்கிறதுக்கு வேற இடம் கிடையாதா?
இல்ல, சைட்ல அடிச்சுக்கணும் நீ.
ஓ, சைட் அடிச்சேன்னு சொல்றீங்களா? சரி.
உடனே நான் அவரு நான் விட்டு பிரிய மாட்டேன், அவர் என்ன விட்டு பிரிய மாட்டேன்னாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, பிரிய மாட்டேன்னு சொல்லு.
இந்த பிரிய மாட்டேன்னு சரிதான்னு சொல்லிட்டு 10 வருஷம் ஆகுது நீ கல்யாணம் பண்ணி.
10 வருஷம் ஆகுது.
ஆமா, அப்புறம் நல்லா தான் இருந்தார், குடிக்கா இருந்தாரு.
ஓ, குடிக்காத இருந்தாரா?
இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஏண்டி?
ஆமா, அவன் மேஸ்திரி.
என்ன மேஸ்திரி?
கரும்பு வெட்டுற மேஸ்திரி. புடிச்சுக்கிட்டு தான் வெட்டுவான்.
ஐயோ, நல்லா குடிப்பாரா?
நீ கரும்பு புடிச்சுக்கிட்டு தாண்டி வெட்டுவாரு அவரு.
சரி சரி.
அப்படியே வெட்டும் போது என்ன பண்ணாங்க, குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குழந்தை இல்லை, நான் என்ன பண்ணுவேன், நானும் போவாந்துக்கிட்டலாம் போய் தான் வரேன்.
அப்ப கூட குழந்தை கிடையாது.
குழந்தை கிடையாது.
எல்லாருக்கிட்டையும் போனீங்க, பெட்டிக்காரர்கிட்ட போனியா?
அது தப்பா நினைக்காது, கோவில் குளத்துக்கு போய் வந்தேன்டியா. அப்ப கூட
ஓ, கோவில் குளத்துக்கு போகணும்னு சொன்னியா?
குழந்தை கிடையாது. சரி, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு மனசு ஒன்றும் தாங்கலை. நம்ம வந்த வாசி முனியப்பா டாக்டர் இல்லை,
ஐயோ, அவர் பேரு முனியப்பன்.
முனியப்பா அவர் தாண்டி அம்மா கரெக்டா சொன்னாரு.
என்னன்னு சொன்னாரு?
கோவிந்தம்மா கோவிந்தம்மா குழந்தை இல்லை என்றியா 10 வருஷமா.
ஏண்டி இப்பதான் தெரிஞ்சது உன் பேர் கோவிந்தமாவா?
அதுக்கு முன்ன உசுப்பிடி இப்பதான் கோவிந்தம்மான்னு வச்சுக்கிறேன்.
ஐயோ,
ஒன்னா அவர் சொன்னாரு, குழந்தை இல்லைன்றியாமா சொல்லிட்டு அந்த புழு புடிச்சு பார்த்தாரு. என்ன கை நாடிய.
ஐயோ, எதை பிடிச்சாரு? நாடிய பிடிச்சாரா?
அவர் சொன்னாரு, குழந்தை இல்லைன்றியாமா நான் சொல்ற மாதிரி செய்யுமான்னு சொன்னாரு. என்னன்னு கேட்டேன்.
என்னன்னு கேட்ட?
உங்க கிருப்ப பைய எடுத்து தண்ணியில ஒரு அலசு அலசு, ஒரு கும்கி கும்கி, ஒரு தொய் தொவிச்சு அப்படியே பிழிஞ்சு காய போட்டுட்டாமா, நான் திருப்பி போட்டு அனுப்பிச்சிடன்ட்டான்.
ஏண்டி அருகட்ட கோவிந்தம்மா, அது என்ன யூரியா போனியா? அது கர்ப்பப்பைய தண்ணியில எடுத்து அலசுறதுக்கு.
அவர் தாண்டி சொன்னாரு, எனக்கு தெரியும். அதான் போனா போச்சு சொல்லிட்டு கோலாவுக்கு தண்ணிக்கு போனேன்.
போனடி.
கோலாவுக்கு தண்ணிக்கு போனேன். அங்க போகும்போது நான் பண்ணேன், இங்க போய் தண்ணி குடிக்க போனா பொம்பளைங்க கேட்டாங்க, முன்னாடி ஓட்டா வீட்டுல வரும்போது நகை எட்டா போட்டு வந்துட்டிய, இப்போ ஒண்ணு மேல அப்படியே முண்டமா வந்து கேட்டாங்க பாரு.
என்னன்னு கேட்டாங்க? ஏண்டி
எனக்கு அப்பதானே கலப்பிச்சு கோவம் அப்படியே முட்டிக்கின்னு முட்டிக்கின்னு வந்தது, தண்ணியா வந்தது கண்ணுல இருந்து.
என்னது? ஐயோ,
அதுக்கு என்ன பண்ண, வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி.
என் வீட்டுக்காரர் வந்து கேட்டேன், ஏன்டி அது ஒரு என்னடி விஷயம் கேட்டாரு. ஊருக்கு இருக்கிறவங்க காரி முயிறாங்க, மூக்குல ஒரு முளை மூக்குல எப்படி நான் உன்கிட்ட குடும்பம் பண்றது கேட்ட பாரு.
ஆமா, எங்க போனாரு?
அப்படியே கலப்பின்னு போனாரு.
எதை கலப்பின்னு போனாரு?
பஸ்ஸை பிடிச்சின்னு போனாரு.
ஓ, அப்படியா?
போய் நேரா டவுனுக்கு போனாரு.
ஏண்டி அந்த ஆம்பளைக்கு மனசுல ஒரு சந்தோஷம் வந்துட்டு இருக்குண்டி, நம்ம பொண்டாட்டி கேட்டதை வாங்கி கொடுக்கணும்னு.
அதான் நினைக்க நான் கூட என் வீட்டுக்காரர் எப்படி எடுத்து வரேன்னு சொல்லிட்டா, ஐயோ அவருக்கு நான் உப்பு பாவெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறேன்.
என்னது நீ உப்புமாவு?
உப்பு பாவு அதெல்லாம் கிண்டி கிண்டி வச்சுட்டு படுத்துன்னு நைட்டு 10 மணி ஆகி போச்சு. வருவான் வருவான்னு பார்த்தா ஃபுல்லா குடிச்சிட்டு வராண்டி அம்மா. அவன் நகையும் எடுக்கல ஒன்றும் எடுக்கல. நீ தான் வந்து இவன் என்னதான் பண்றான் பார்க்கலாம் பார்த்தா குடிச்சிட்டு வந்து பக்கத்துல படுத்து தடவுறாண்டியா.
ஏண்டி ஏண்டி ஏண்டி
என்னடா தடவுறான்னு கேட்டா மூக்க பிடிச்சி கடிக்கிறாண்டி அம்மா.
ஏண்டி
நீ ஏன்டான்னு கேட்டேன். அந்த மூக்கு தண்ணி மூக்கு அப்படின்னு மூக்கு புடிச்சு கடிச்சிட்டாண்டி அம்மா.
ஏண்டி, அப்பேற்பட்ட ஆளாம?
அதான் போனா போதும், ஒரு 4 நாள் போட்டு காது கம்பல் கேட்டேன். அதே மாதிரி குடிச்சிட்டு வந்து காதை புடிச்சு கடிச்சான்.
ஏண்டி கோவிந்தம்மா, மூக்குக்கு மூக்குத்தி கேட்ட மூக்கு பிடிச்சி கடிச்சிட்டான், காதுக்கு கம்பல் கேட்ட காதையும் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டான். இனிமே அந்த பாவி கெட்ட வேற எதையும் கேட்காத.
உன்னை கேட்டுக்கிறேன்.
ஐயோ, என்னடி கேட்டு தொலைச்சிட்ட?
பொங்கல் வந்துக்குதே, இதெல்லாம் கேட்காத எப்படி கூட பண்ண முடியும்னு சொல்லிட்டு.
ஏன்னா பொங்கலா இருந்தா புது துணி எடுப்பாங்களே.
மூக்குத்தி கேட்டா மூக்கு புடிச்சு கடிச்சான், காது கம்பல் கேட்டா காதை புடிச்சு கடிச்சான். இன்னைக்கு அடியில் கடிக்க பாவாடை கேட்டுக்கிறேன், அவன் குஷ்டி வந்து எத்த புடிச்சு கடிப்பானோ.
ஏண்டி, உன் வீட்டுக்காரங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் உஷாராவே இரு.
சரி, எஜமா பாத்தியா?
ஆமா, பாத்துட்டேன்டி.
சாமா.
கோவிந்தமாக்கா, 10 வருஷமா குழந்தை இல்ல உனக்கு. என்கிட்ட சொல்லக்கூடாது ஒரு வார்த்தை நீ.
டாக்டர் போல அம்மா.
ஏண்டி ரோஜா, மீனா, வாங்கடி, நீங்க கொஞ்சம் பாத்துக்கடி.
அடி கோஜா, ஐயோ, நல்லா இருக்குது, அடி கோஜா.
என்னடி? ஏய், என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் தான் ஐஸ்.
ஐஸா?
ஆமாண்டி.
அதானே தொட்டோன்னே ஒழுகுது ஐஸ் தண்ணி மேல கை வச்சு.
ஏய், ஐஸ் அப்படி நக்கற இனிக்கும்டா.
ஏ சூப்பர் அடி நீ.
பாக்குறியா?
வாடாண்டி. ம்.
ஏய்.
ஆ, ஆகு, ஆகு, ஆகு.